ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 17/7/2024 புதன்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் செவ்வாய் குரு, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் மாதப்படி இன்று ஆடி மாதம் பிறக்கிறது. ஆடி மாதம் 1ஆம் தேதி. இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளிலேயே சுப யோகம் பெறுகின்ற 3 ராசிகள் ரிஷபராசி, கடகராசி, சிம்மராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் நிறைந்த ராசிகளாக வாய்க்கப்படுகின்றன. முதலில் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். இன்று 7ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்பேற்பட்ட சந்திரன் ஜென்ம ராசியை பார்ப்பதால் இன்று ஒரு நல்ல காரியம் நடைபெறும். தங்களுக்கு அனுகூலம் உண்டு, பணவரவு உண்டு, பொருளாதார அனுகூலம் உண்டு, விரயம் கிடையாது, சுப செலவுகள் இருக்கும், வருமானம் இருக்கும். தங்களுடைய செய்தொழிலில் வருமானம் கூடும், தனவரவு உண்டு. தங்களுடைய வீட்டில் ஆண்களோ அல்லது பெண்களோ திருமணமாகாதவர்கள் இருந்தார்களேயானால் திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. வேறொரு வகையில் சொல்லப்போனால் உறவுகள் என்று சொல்லும்போது குடும்பத்தில் சந்தோஷத்துடனும் கணவன் மனைவி ஐக்கியத்துடனும் பிள்ளைகளிடமும் மிக்க திருப்தியாக இருப்பீர்கள் என்று குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரன் இன்றைய தினம் கடகத்துக்கு 5ஆம் வீட்டில் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார்.
5 குடையவனும் செவ்வாய் தான், 9 குடையவனும் செவ்வாய் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் 10ஆம் வீட்டில் குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். பொருளாதார வரவு உண்டு, பொருளாதாரம் மேம்படும். தங்களுக்கு வேண்டிய நபர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு பெரும் தொகை தங்கள் கைக்கு இன்று வந்து சேரும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. தாங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு. வெளியூர் பயணங்களில் நாட்டம் உள்ளவர்கள் இன்று அதை மேற்கொள்ளலாம். கடகராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்களில் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டும், ஏதாவது முக்கியமான வியாபாரத்தில் ஒப்பந்தம் போடணும், சில முக்கியமான நபரை சந்திக்க வேண்டும், சில முக்கியமான விஷயத்திற்கு முடிவெடுக்க வேண்டும் என்றால் இன்றைய தினம் அதை தாங்கள் மேற்கொள்ளலாம் கடகராசிக்காரர்கள். மனோகாரகனாகிய சந்திரன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் இன்று நாள் முழுவதும் தங்களுடைய முடிவுகள் சரியாக இருக்கும், தீர்க்கமாக இருக்கும், வெற்றியை தரும். வெற்றி தரும் நாள் கடகராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம், விருச்சிகராசி 4ஆம் இடம். அவ்விடத்தில் சந்திரன் இருக்கிறார். ராசியாதிபதி சூரியன் 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இன்று 12ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் எவ்வாறு இருக்கும்? 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால், அதுவும் வக்ர சனியால் சில பேருக்கு சில சில்லறை தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். அது சனி பகவான் கும்பராசியிலிருந்து நகரும் வரை அந்த விஷயம் தொடரும். ஆனால் முடிவுகள் தங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். அனைத்து விஷயங்களும் முடிவுகள் தங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தாங்கள் எதிர்கொண்டீர்களானால் அந்த பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுக்கு அனைத்துமே வெற்றிகளாகத்தான் முடியும். முயற்சிகள் வெற்றி பெறும். புது புது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புது புது செயல்கள் வெளிப்படும், திறன்கள் வெளிப்படும். தங்கள் மீது மரியாதை கூடும். தங்களுடன் பழகுபவர்களுக்கு தங்கள் மீது மரியாதை கூடும். உறவுகளிலிருந்து ஒரு நல்ல செய்தி தங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருப்பீர்கள் சிம்மராசிக்காரர்கள். சரி, 12 ராசிகளிலேயே தினசரி ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் என்னும் பிடியில் சிக்குகிறது. அந்த விஷயத்தில் இன்று மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் பயணிக்கிறார் அனுஷ நட்சத்திரத்தில். அப்பொழுது என்றால் மேஷராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும், தாங்கள் எவ்வாறு இன்றைய பொழுதை கழிக்க வேண்டும், எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியம்.
தங்களுடைய ராசியாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், சந்தோஷம். சந்திரன் எட்டாம் வீட்டில் பயணிக்கிறார். தங்களுடைய ராசியாதிபதியை பார்வையிடுகிறார் சந்திரன். இரண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயையும் குருவையும் ஒரு வகையில் பார்த்தால் இது யோகம் என்று கூட சொல்லலாம். குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகமாக கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் சந்திராஷ்டமம் ஒரு 2 நாட்களுக்கு இருப்பதால் பொருளாதார வரவு உண்டு, பொருள் வளம் மேம்படும். ஆனால் அதை செலவு செய்கின்ற வழி சரியாக இருக்க வேண்டும். விரயங்கள் வந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலம் ஏதாவது பிரச்சனையை தராமல் பார்த்து கொள்ளுங்கள். மேஷராசிக்காரர்கள் செலவுகளை தடுத்து கொள்ளுங்கள், செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே போல் அனைவரிடமும் அளந்து பேசுங்கள், போதுமானது. அவ்வாறு இன்றைய நாளை கழித்தீர்களானால் நன்மைகள் கூடும். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மேஷராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.